मदलीमट्टो माय, कतर नमय कुरुभया इन्हने दीना, उधर कहना मैंने कतर शोधरामनोबा, बाढ़ने बाढ़ने जली तजबंगल आराधने कर देवर से हल्ला बोले कतर, अतुल माय नमस्करणे चितना, अलगा कतर शोधरामनोबा, कमरे वोले कार्य वोले कार्य लेकर तलमाती नमलमय भाई मेरी चिना, ऐसा है कतर शोधरामनोबा, हम आकर त பெரிய பேடல வச்சு பண்ணுவாங்க பேண்ட வச்சு நாங்க முடிச்சிட்டோம் அருமையான வாசிப்பு கத்தனி ஸ்தோத்திரம் கத்தனி ஸ்தோத்திரம் பண்ணுவோமா சிஸ்டர் பாட்டுல பாட்டு ஜனங்க அப்படி விட்டா பாடினு இருப்பாங்க கத்த நல்லவர் அதற்காக நம்ம கத்தனி ஸ்தோத்திரம் பண்ணுவோமா அருமையான சகோதரி கத்தனி எடுத்து வல்லமையாய் பயன்படுத்தணும் கத்தருக்கு ஸ்தோத்திரம் பாருங்க எப்படிப்பட்ட ஒரு சாட்சி அருமையான ஒரு சாட்சி கத்தர் யாரை கொண்டு ஆண்ட பெரிய காரியங்களை செய்வான்

કુમાર નાગી સુય સ્તોત્ર બંધુ પરશુરામ દેવી ને સ્તોત્ર બંધુ રઘુકુમાર પાસે જોમણું ગે એરડિયાસ જોમણું ગે અને પરખ પાસે નંબર જોમણું